ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளோ நாளாக சக் அதாவது சனி வக்கர நிவர்த்தி வக்கரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி கேஎஸ் செய்யங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அன்பார்ந்த மீனராசி என்பர்களே உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் ஏற்கனவே சனி பகவானவர் விரயச்சனியில் இருக்கிறார் இந்த இதை பொறுத்தளவுக்கு விரயச்சனியை பொறுத்தளவுக்கு விரயங்கள் ஏற்படும் அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அது சுப விரயங்களா அசுப விரயங்களா அப்படின்றத நம்மளால் நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு இதை தவிர பன்னிரெண்டில் ராகு இருக்கார் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உழைப்போடைய இது கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிகமான உழைப்பு பண்ண வேண்டியவரும் வருமானமும் நல்லா இருக்கும் பட் உடல் சோர்வு தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஓடி ஓடி உழைச்சு உழைச்சு உழைச்சி எதுக்காக சம்பாதிக்கிறோம் என்ன சம்பாதிக்கிறோம்னு ஒரு பயம் கலந்த பதட்டம் வந்துடும் எதுக்கு நம்ம இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம் யாருக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்ற எண்ணமும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தனக்காரகனான குரு உங்களுக்கு அதிகாரம் வாங்கி அவர் கற்கடகத்திலேருந்து உங்களுடைய ராசியே பார்க்குறாரு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் தனம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் பட் உழைப்பு அதிகமாக இருக்குமா உழைப்பு அதிகமாக இருக்கும் இதை தவிர பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதனால் அன்னெசரி ஆர்குமெண்ட் அன்னெசரி டிபேட் பண்ணுறதை தவிர்க்கணும் அதே போல் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவது போகிறது கிடையாது கெட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது அப்படி இருக்கிற காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறைய கூடணும் அப்படின்னு சொன்னாக்க விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொண்டு வருவது சிறப்பாக இருக்கும் இதை தவிர சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது ஏழாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வை இந்த ஏழாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வை என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கடுபலங்களையும் கொடுப்பாரு அப்படின்றத நம்மளோட கே ஏ சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மத்தை பார்க்கிறேன் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ருண ரோக சத்துவஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய பொசிஷன் நல்லா சேஃபாக இருக்கும் வேலையில் மாறுதல் வரும் வேலையில் ஏற்றம் வரும் வேலையில் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதாவது அடிமை தொழிலில் இருப்பவர்களுக்கு எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அங்கே வந்து மாறுதல் வரும் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ப்ரமோஷனில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது பணம் செலவு அதாவது வரக்கூடிய பண அளவு வந்து செலவுகளையும் தாண்டி உங்களுக்கு அதிகமாக லாபத்தை சேர்த்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது உங்களுடைய செலவுகள் எல்லாத்தையுமே மீட் அவுட் பண்ணுற அளவுக்கு நல்ல பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே ஆனால் புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய கடன் வந்து உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஏன்னா உங்களுடைய பழைய கடன்கள் எல்லாம் முடிஞ்சதுனால புதிய கடன்கள் வாங்கலாம்ன்ற ஒரு ஐடியாவுக்கு வந்திருப்பீங்க அந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தா ஒன்பதாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்குறாரு அதனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறது கஷ்டம் அதை விட கம்மியான ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறது அந்தளவு விசேஷத்தை கொடுக்காது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்களேன்னா திடீர் யோகம் உண்டு ஆனால் வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு அதாவது ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம் இந்த மீன ராசிக்காரர்கள் அப்படின்றத பற்றி ஐயாக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு விரேய நடக்குது இந்த விரயச்சனி நடக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் அதாவது அப்படிங்கிறது வேஸ்டான விரயங்கள் சுப விரயம் அசுப விரயம்ன்றிருக்கு அதனால் அந்த அசுப விரயங்களை தடுக்கணும் அப்படின்னாக்க ஒரே சரணாகதி சனீஸ்வரன்ட்ட சரணாகதி சனீஸ்வரன்ட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க சனி காயத்ரி ஓம் காக தொஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியா இதை இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலும் டெய்லியே கார்த்தால் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிக்கிட்டு வரணும் இதை தவிர வார வாரம் சனிக்கிழமையில சனி கோரையான காலையில் ஆறு ஏழு நூத்தி எட்டு முறை இந்த சனி காயத்ரி சொல்லணும் இதை சொல்லிட்டு வந்தாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும் இதை தவிர சரணாகதி அடைய வேண்டிய தெய்வம் எம்பெருமான் விநாயகர் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு வெத்தலை மாலை போட்டுக்கிட்டு வாங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இதை தவிர மாத கடைசியில் வர திங்கக்கிழமையில் தேங்காய் மாலை போட்டுக்கிட்டு வாங்க இதை தவிர இந்த சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை வெண்ணை வாங்கி மார்பில் சாத்திட்டு வாங்க அவர் மனம் குளிர்ற மாதிரி நம்மளோட மனமும் குளிருமா குளிரும் இதை தவிர இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பொறுத்த அளவுக்கு இது அதாவது பேரிச்சம்பழம் மற்றும் கருப்பட்டி மற்றும் இந்த இதெல்லாம் தானம் பண்ணுங்க இதை பார்த்தோம் வறுமையில் வாடக்கூடியவர்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு வாக்கர் கைத்தடி இதெல்லாம் வாங்கி கொடுக்கும் போது அவங்க சந்தோஷப்படும் போது நம்மளுடைய மனமும் குளிரும் குளிரும் சனி பகவான் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகுமா விலகும் ஸோ மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நல்ல பலன்களை தரும் இருந்தாலும் கன்க்ளூஷனாக இந்த சனி வக்ர நிவர்த்தி நூற்றி பத்து நாளும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய கே ஏ செய்யங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா சனி வக்கர நிவர்த்தி மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணுன்றவங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் இருக்கும் செலவுகளுக்கு மேலே வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பழைய கடன்கள் அடைந்து புதிய கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கும் வேலையில் அதாவது ப்ரமோஷன் இருக்கும் அதன் மூலியமாக பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் சற்று குறைந்த அளவில் இருக்கக்கூடிய ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு நிச்சயமாக போக முடியும் வெளிநாட்டினுள் போய் படிக்கக்கூடிய மாஸ்டர் டிகிரி படிக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமான காலகட்டமாக அமையும் உங்களுடைய புகழ் பதவி அந்தஸ்தில் சற்று பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மொத்தத்தில் பார்த்தீங்களையானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏழரை சனி இருக்கிறதுனால சனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் உங்களுக்கு வாழ்வில் ஒரு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்